உலகில் எந்த சமயத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த சமயங்கள் அனைத்தும் அந்த உருவாக்கியவரின் பேரில் அல்லது அது தோன்றிய ஒரு இடத்தின் பேரில் தான் அது அழைக்கப்படும். இதுதான் அவர்களது வழமையாக இருக்கின்றது, இஸ்லாத்தை தவிர. இஸ்லாம் என்பது ஒரு முஸ்லிமாக வாழக்கூடியவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் கையினாலோ நாவினாலோ பிற மனிதனுக்கு அநியாயம் செய்யக்கூடாத ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும். இஸ்லாம் ஆரம்ப காலத்திலேயே ஒரு முஃமினுக்குரிய அடையாளம் எப்படி என்று சொன்னா, தனக்கு என்னதை விரும்புவானோ அதனைத்தான் அவன் பிறருக்கும் விரும்புவான். தனக்கு ஒரு நல்ல சாப்பாட்டை, நல்ல உணவை அவன் விரும்பினால் பிறருக்கும் அதே போன்ற ஒன்றை தான் கொடுக்க வேண்டும். தனக்கு நல்ல, தனது குடும்பம் நிம்மதியாக இருக்க வேண்டும், தனது பிள்ளைகள் நிம்மதியாக இருக்க வேண்டும், தனது பிள்ளைகள் நல்ல படிப்பை படிக்க வேண்டும் என்று சொன்னால் மற்றவனுக்கும் அதன் அதை விரும்ப வேண்டும். மற்றவர்களது பிள்ளைகளின் நல்ல படிப்பை படிக்க வேண்டும், மற்றவர்களது குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் விரும்புவான். ஆக இப்படி விரும்பாத வரை அவர் உண்மையான ஒரு இறை விசுவாசியாக மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கூலி கொடுக்கக்கூடிய நாள், நியாய தீர்ப்பு நாளை பொய்யாக்கக்கூடியவர்கள் லிஸ்டிலே அல்லாஹ் தாலா ஏழை எளியவர்களுக்கு அனாதைகளை விரட்டக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா சேர்த்துள்ளான். உணவளிக்க தூண்டாதவனை அல்லாஹ் தாலா இதிலே சேர்த்துள்ளான். தொழுகையில் பராமுரமாக இருக்கக்கூடியவன், தொழுகையை விட்டுவிட்டு தொழக்கூடியவன், மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழக்கூடியவன், அற்ப விடயங்களை கூட மற்றவர்களுக்கு கொடுத்து உதவாதவன் எல்லாம் நியாய தீர்ப்பு நாளை பொய்யாக்கக்கூடியவன், மறுமை நாளை பொய்யாக்கக்கூடியவன் இந்த லிஸ்டே அல்லாஹ் தாலா சேர்த்துள்ளான் என்று சொன்னால் இஸ்லாம் பிறர் நலம் பேணுவதில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் காட்டுகின்றது என்பதை பாருங்கள். ஒரு முஸ்லிமால் இன்னொரு மக்களுக்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படக்கூடாது, ஒரு முஸ்லிமான் இன்னொருவனுக்கு அநியாயம் ஏற்படக்கூடாது. இவ்வாறு ஏற்படுவது அவனுக்கு முஸ்லிம் என்ற பெயரின் லிஸ்டில் இருந்தே அவன் இல்லாமலாகி விடுகின்றான். அவன் இன்னொரு மா இன்னொருவனின் மானத்தை அவன் தூக்கினால், அவன் இன்னொரு மானத்தை அவன் இல்லாமலாக்க செய்தால், இன்னொருவனை அவன் கொலை செய்தால், இன்னொருவனின் சொத்தை அவன் சூறையாடினால் அவனுக்கு அவன் தான் அநியாயக்காரனாக இருக்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய நண்பர்களே, சகோதரர்களே,
عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم ثم كلا سيعلمون.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن الأصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்கள் மீதும் நல்லோர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. பேரன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபர்ல் ஐனான ஜும்மா கடமையில் நாம் அனைவரும் ஒன்று கூடி இருக்கின்றோம். இன்றைய ஜும்மா தினத்திலே இஸ்லாம் மார்க்கம் எமக்கு எதனை வலியுறுத்துகின்றது என்ற ஒரு தொனிப்பொழிவில் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு பகிர்ந்து விட்டு செல்லலாம் என நினைக்கின்றேன். இஸ்லாம் தவிர்ந்த ஏனைய சமயங்களாக இருக்கட்டும், சித்தாந்தங்களாக இருக்கட்டும், கோட்பாடுகளாக இருக்கட்டும், மார்க்கங்களாக அல்லது மதங்களாக கூட இருக்கட்டும், இவை அனைத்தும் அந்த பேரில் அழைக்கப்படுவதற்கு மிக முக்கியமான இரண்டு காரணிகள் காணப்படும். ஒன்று, அந்த சமயத்தை தோற்றுவித்தவராக இருப்பார், அல்லது அந்த சமயம் எங்கே தோன்றியது அந்த இடத்தை கொண்டு அந்த சமயம் அழைக்கப்படும். உதாரணமாக இந்து சமயமாக இருக்கட்டும், இந்த இந்து சமயமானது சிந்துவெளி நாகரீகத்தில் அமைந்ததால், அந்த இந்தியா பிரதேசத்தில் அமைந்ததால் அதற்கு இந்து சமயம் என்று பெயர் வந்தது. அதே போன்று கிறிஸ்தவ சமயம் இயேசு கிறிஸ்து என்று சொல்லக்கூடியவர் அதனை உருவாக்கியது என்று என்று நம்புகின்றனர், அதனால் அதற்கு கிறிஸ்தவம் என்று பெயர் வந்தது. இதே போன்று பௌத்த சமயம் புத்தர் பெருமானாலும், தாவோ, ஜொராஸ்ட்ரியம் போன்ற சமயங்கள் அந்தந்த பெயரை கொண்ட நபர்களினால் அழைக்கப்படுகின்றது.
யூத சமயமானது யூதம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் அல்லது ஒரு குலத்தினால் அந்த பெயர் அவர்களுக்கு வந்தது என்று சொல்லி இப்படி ஒவ்வொரு சித்தாந்தங்களும், உதாரணமாக இந்தியாவில் காந்தியம் என்று சொல்லி ஒரு சமயம் காணப்படுகின்றது. இது காந்தி அவர்களின் அடிப்படையில் அவர்களது கொள்கை சித்தாந்தங்களை உள்ளடக்கிய ஒரு சிறு சமயமாக பார்க்கப்படுகின்றது. இப்படி உலகில் எந்த சமயத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த சமயங்கள் அனைத்தும் அந்த உருவாக்கியவரின் பேரில் அல்லது அது தோன்றிய ஒரு இடத்தின் பேரில் தான் அது அழைக்கப்படும். இதுதான் அவர்களது வழமையாக இருக்கின்றது, இஸ்லாத்தை தவிர. இஸ்லாம் என்பது சலிமா என்ற ஒரு வேர் சொல்லிலிருந்து தோன்றியதாகும். சில்முன், அதாவது தமிழில் இதை நேரடியாக மொழிபெயர்ப்பது என்று சொன்னால் சாந்தி, அமைதி, பீஸ் என்று சொல்லுவார்கள். ஆக சமாதானம், பாதுகாப்பு போன்ற பல்வேறு அர்த்தங்கள் இந்த இஸ்லாம் என்ற சொல்லுக்கு, சில்முன் என்ற வேர் சொல்லுக்கு காணப்படுகின்றது. இஸ்லாம் என்று சொல்லுவது அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து மற்றும் அமைதி கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கத்துக்கு இஸ்லாம் என்று பெயர் சொல்லப்படுகின்றது. ஆக ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அவர் சமாதானம் செலுத்துபவராக இருக்க வேண்டும், தன்னை முழுமையாக அல்லாஹ்விடம் ஒப்படைத்தவராக இருக்க வேண்டும், அவர் அமைதியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை கண்டால் அல்லது தனக்கு தெரிந்தவர் தெரியாதவர் அனைவருக்கும் சலாம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி சமாதானத்தை பரப்பக்கூடிய, பீஸை பரப்பக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் காணப்படுகின்றது. இந்த முஸ்லிமுக்கு இந்த அர்த்தங்கள் வழங்கப்பட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு முஸ்லிமுக்குரிய சிறந்த ஒரு அழகான வரைவிலக்கணத்தை சொல்லுகின்றார்கள். அதாவது அல் முஸ்லிமு மன் சலிம முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் என்றவன் யார் என்று சொன்னால் அவனது நாவினாலோ அவனது கையினாலோ பிற முஸ்லிமுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் அவன் அவனுடைய நாவினால பிற முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது, அவன் ஏசக்கூடாது, அவன் போர் செல்லக்கூடாது, அவன் புறம் பேசி திரியக்கூடாது, மற்றவருக்கு சபிக்க கூடாது, இந்த நாவினால இன்னொருவனின் மனதை காயப்படுத்தக் கூடாது. அதே போன்று அவன் கையினால் மற்றவர்கள் சாந்தி அடைய வேண்டும், மற்றவருக்கு அநியாயம் செய்யக்கூடாது, மற்றவர்களை கையினால் குத்தி கொலை செய்யக்கூடாது, மற்றவருக்கு அடிக்க கூடாது, மற்றவர்களின் சொத்துக்களை சூறையாடக்கூடாது. இப்படி இந்த ஹதீஸில் பல்வேறு யதார்த்தங்கள், அர்த்தங்கள் புரிந்துள்ளன. ஆக ஒரு முஸ்லிமாக வாழக்கூடியவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் கையினாலோ நாவினாலோ பிற மனிதனுக்கு அநியாயம் செய்யக்கூடாத ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும்.
இஸ்லாம் ஆரம்ப காலத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை எட்டி வைத்து இருந்தார்கள். மக்கா காலத்தில் இஸ்லாத்தை சொல்லிக் கொண்டிருந்த போது இஸ்லாத்தின் ஒளி மதீனாவுக்கும் சென்றடைகின்றது. மதீனாவில் இருக்கக்கூடியவர்கள், மதீனத்து வாசிகள், மக்காவிலே இப்படி முஹம்மது என்று ஒருவர் இஸ்லாத்தை சொல்லுகின்றார், புதிதாக ஒரு மார்க்கத்தை சொல்லுகின்றார், நல்ல விடயங்களை சொல்லுகின்றார் என்று அவர்கள் கேள்விப்படுகின்றனர். கேள்விப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து பைஅத் செய்வதற்காக வருகின்றனர். இது அகபா என்ற இடத்தில் நடைபெற்றதால் இதுக்கு அகபா உடன்படிக்கை என்று சொல்லி வரலாற்று ஆசிரியர் பெயர் பெயர் வைத்துள்ளனர். ஆக இந்த அகபா உடன்படிக்கையானது இரண்டு தரம் நடந்துள்ளது. அதற்கு முதலாவது அகபா உடன்படிக்கை என்றும், இரண்டாவது தரம் நடந்ததற்கு இரண்டாவது அகபா உடன்படிக்கை என்றும் பெயர் வரும். ஆக இந்த முதலாவது அகபா உடன்படிக்கையில், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் அகபா என்ற ஒரு இடத்தில் இருந்து செய்யப்படுகின்ற ஒரு உடன்படிக்கை, இதற்கு மதீனாவில் இருந்து பன்னிரண்டு தோழர்கள் வருகின்றார்கள். அந்த பனிரெண்டு தோழர்களிடமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைஅத் செய்கிறார்கள் பின்வரும் விஷயங்களை கொண்டு. நீங்கள் அல்லாஹ் ஒருவனை ஏற்றாக வேண்டும், எந்த இணை வைப்பும் செய்யலாகாது. அப்படி என்றால் வணங்கி வழிபட தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, சிலைகளை வணங்கக்கூடாது. இந்த மக்காவாசிகள் வணங்குவதை போல லாத், உஸ்ஸா போன்ற சிலைகளை எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி எறிய வேண்டும், வணங்கவே முடியாது என்ற விடயத்தை அவர்கள் முதலாவது உடன்படிக்கையாக சொல்லுகின்றார்கள். இரண்டாவது, திருடுதல், கொலை செய்தல், விபச்சாரம் போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது. திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது என்றதை உடன்படிக்கையாக வைத்துக் கொள்கிறார்கள். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கட்டளையை கீழ்ப்படிந்து பின்பற்ற வேண்டும். நாலாவது, நன்மையை செய்ய வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இந்த நான்கு ஒப்பந்தங்களையும் நாங்கள் எடுத்து நோக்கினோம் என்று சொன்னால், வணங்கி வழிபட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது என்ற ஈமானை தவிர அடுத்த விடயங்கள் அனைத்தும் ஒரு பிற மனிதனுக்கு ஒரு முஸ்லிம் அநியாயம் செய்யக்கூடாது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தமாகவே வைத்துள்ளார்கள். திருடக்கூடாது. திருடுதல் என்பது இன்னொரு உடைமையை தனது சொந்த கரத்தினால் திருடுகின்றான். அதே போன்று கொலை செய்தல், விபச்சாரம் செய்தல் போன்ற கொடிய பாவங்கள் இருந்து ஒரு முஸ்லிம் பாதுகாப்பு பெற வேண்டும். நல்லதை செய்ய வேண்டும், தீயதை கண்டால் அதனை தடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை அகபா உடன்படிக்கையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கின்றார்கள். இது ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற சகோதரர்களுக்காக, இஸ்லாத்தை ஏற்ற சஹாபாக்களுக்காக வேண்டி நபிகளார் போட்ட கட்டளைகள்.
இதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ததன் பின்னாலே மதீனத்து வாசிகள் அந்த ஊரில் பல்வேறு சமயங்களை பின்பற்றக்கூடியவர்கள் காணப்பட்டார்கள். யூதர்கள் காணப்பட்டார்கள், மஜூசிகள் காணப்பட்டார்கள், நெருப்பு வணங்கிகள், நசராணிகள், கிறிஸ்தவர்கள் என்று பல்வேறு சமயத்தவர்கள் அங்கே காணப்பட்டார்கள். இந்த மக்களுக்கு இடையே ஒரு முஸ்லிம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக மதீனத்து சாசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். இந்த மதீனத்து சாசனம் என்பது உலகிலேயே முதலாவதாக எழுதப்பட்ட ஒரு மனித உரிமை சாசனமாகும். இந்த மதீனத்து சாசனத்தின் மிக முக்கியமான அடிப்படை அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், சகோதரத்துவத்துடனும் ஒருவருக்கு ஒருவர் சமமான அந்தஸ்துடையவர்களாகவும் வாழ வாழ வேண்டும் என்பதுதான் இந்த மதீனத்து சாசனத்தின் மிக முக்கியமான அடிப்படையாக காணப்பட்டது. ஆக ஒரு இஸ்லாம் என்பது ஒரு மனிதனிடம் எதிர்பார்க்கக்கூடியது பிற மக்களுக்கு, ஒரு முஸ்லிமால் ஏனைய முஸ்லிமுக்கோ ஏனைய மக்களுக்கோ எந்தவித அநியாயமும் நடக்கக்கூடாது என்பதைத்தான் இஸ்லாம் அதன் மார்க்கமாக சித்தாந்தமாக அது கொண்டுள்ளது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு சொல்லி காட்டுகின்றார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் தனக்கு விரும்புவதையே தனது சகோதரனுக்கும் விரும்புவாரே உண்மையான இறை நம்பிக்கையாளராக மாட்டார். ஆக ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு முஃமினுக்குரிய அடையாளம் எப்படி என்று சொன்னா, தனக்கு என்னதை விரும்புவானோ அதனைத்தான் அவன் பிறருக்கும் விரும்புவான். தனக்கு ஒரு நல்ல சாப்பாட்டை, நல்ல உணவை அவன் விரும்பினால் பிறருக்கும் அதே போன்ற ஒன்றை தான் கொடுக்க வேண்டும். தனக்கு நல்ல, தனது குடும்பம் நிம்மதியாக இருக்க வேண்டும், தனது பிள்ளைகள் நிம்மதியாக இருக்க வேண்டும், தனது பிள்ளைகள் நல்ல படிப்பை படிக்க வேண்டும் என்று சொன்னால் மற்றவனுக்கும் அதன் அதை விரும்ப வேண்டும். மற்றவர்களது பிள்ளைகளின் நல்ல படிப்பை படிக்க வேண்டும், மற்றவர்களது குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் விரும்புவான். ஆக இப்படி விரும்பாத வரை அவர் உண்மையான ஒரு இறை விசுவாசியாக மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக தனக்கு மட்டும் நல்லதை விரும்பி பிறருக்கு நல்லதை விரும்பாத ஒரு சுயநலமான ஒரு மனிதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கிறார்கள். இஸ்லாம் இப்படி ஒரு மனிதன் வளருவதை தடுக்கின்றது. ஆக நல்ல மனிதன், ஒரு நல்ல முஸ்லிம் என்றால் அவன் தனக்கு எப்படி நல்லதை விரும்புகின்றானோ அதனை போன்று பிறருக்கும் விரும்ப வேண்டும், மற்றவர்களுக்கும் நல்லதை அவன் செய்ய வேண்டும், தனக்கு விரும்பக்கூடிய நல்ல விடயங்களை பிறருக்கும் அவன் விரும்ப வேண்டும் என்று சொல்லித்தான் இஸ்லாம் விரும்புகின்றது.
ஆக இந்த ஹதீஸின் பிரகாரம் ஒரு ஈமான்தாரி, ஒரு முஃமின் எவ்வாறு இருக்க வேண்டும்? பரிவுடையவராக இருக்க வேண்டும், அன்பு செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும், சகோதரத்துவம் உடையவராக இருக்க வேண்டும், சுயநலம் இல்லாதவராக இருக்க வேண்டும், மற்றவரோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற பல்வேறு அர்த்தங்களை இந்த ஹதீஸ் பொதிந்துள்ளது. அதே போன்று இஸ்லாம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இது ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாக காணப்படுகின்றது. வாழ்க்கைக்கான அனைத்து தத்துவங்களையும் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்ட ஒரு மார்க்கமாக காணப்படுகின்றது. இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்பதற்கு ஒரு அழகான வரைவிலக்கணம் சொல்லுகின்றார்கள். அத்தீனு நசீஹா, மார்க்க தீன் என்பதே அது பிறர் நலம் நாடுவதுதான் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. ஆக இஸ்லாம் என்றாலே மற்றவருக்கு பிறர் நலன் நாட வேண்டும். அவர் மட்டும் சுயநலமாக சுயநலமியாக வாழ முடியாது. மற்றவர்களுக்கு நல்ல விடயத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும். அவர் மற்றவர்களுக்கு ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு நல்ல விடயங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். தான் மட்டும் நன்றாக இருந்து கொண்டு பிறருக்கு கெட்டதை விளைவிக்கக்கூடிய ஒரு மனிதனாக வாழ முடியாது என்பதைத்தான் இந்த இஸ்லாம் என்பது எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன் நாஸ், மனிதர்கள் மீது கருணை காட்டாதவனுக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். ஆக ஒரு மனிதன் மற்ற மனிதனுக்கு அன்போடு பரிவோடு கருணையோடு நடக்க வேண்டும். அவனை நன்ற மனிதனாக நல்ல கண்ணங்களால் பார்க்க வேண்டும், அவனோடு இரக்கமாக நடக்க வேண்டும். இப்படி ஒரு இஸ்லாம் என்பது மற்றவர்களோடு ஒற்றுமையாக வாழக்கூடிய பரிவை ஏற்படுத்தக்கூடிய அன்பு சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. இறை நம்பிக்கையாளரின் அடையாளமாக இஸ்லாம் இதனை குறிப்பிடுகின்றது. இறை நம்பிக்கையின் செய்திகளை நம்பினால் மட்டும் இஸ்லாம் போதாது என்று கூறுகின்றது. அதாவது நம்பிக்கை கொள்ள வேண்டிய விடயங்கள், ஈமான் கொள்ள விடய கொள்ள வேண்டிய விடயங்களை மனதினால் அவர்கள் ஏற்றால் மட்டும் போதாது, அதனை அவர் வாழ்க்கையில் நடத்தி நடக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அதனை செயலில் எடுத்து காட்ட வேண்டும். அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான் யஷுத்துஹு பஅலுஹு பஅலன். முஃமின்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒரு கட்டிடத்தை போன்றவர்கள் ஆவார். அவர் அதன் ஒரு பகுதி மற்ற பகுதிக்கு வலுவூட்டுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கை விரல்களை இப்படி ஒன்றாக செய்து காட்டினார்கள். இதன் அர்த்தம் என்னன்னு சொன்னா, ஒரு கட்டடத்துக்கு ஒரு பக்கம் எப்படி இருந்து இன்னொரு பக்கம் வந்தா தான் அது பேலன்ஸாக அந்த கட்டடம் நிற்குமோ, அதே போன்று ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டும், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு இருக்க வேண்டும், மற்றவருக்கு நலவை நாட வேண்டும், மற்றவனுக்கு தோள் கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. அதே போல அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே பிறர் நலன் நாடுவதற்கு மற்றவர்களுக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மறுமை நாளை நம்பக்கூடியவர்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்லுகின்றான். மறுமை நாள் இறுதி நாளை மறுக்கக்கூடியவர்களுக்காக சில பண்புகளை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அரஐத்தல்லதீ யுகத்திபு பித்தீன், கூலி கொடுக்கக்கூடிய நாளை பொய்யாக்குபவனை நீ பார்க்கவில்லையா? ஆக மறுமை நாளை பொய்யாக்க கூடியவர்கள் யார் என்று சொன்னா பின்வரும் பண்புகள் அவர்கிட்ட காணப்படுமாம். என்னது? ஃபதாலிகல்லதீ யதுஉல் யதீம், அவர்கள் அனாதைகளை விரட்டுவார்கள். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு அவர்கள் உணவளிக்க தூண்டவும் மாட்டார்கள். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையில் பொடுபாக்கு பொடுபோக்காக இருக்கக்கூடிய தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் யுராவுன், அந்த தொழுகையாளி மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காகவே தொழுகின்றான். வயம்னஊனல் மாஊன், அரிய சிற்ப சின்ன சின்ன பொருட்களை கூட மற்றவர்களுக்கு கொடுத்து அற்பமான விடயங்களை கொடுத்து கூட அவர்கள் உதவ மாட்டார்கள் என்று சொல்றான். ஆக இந்த சூறாவில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை என்று சொன்னால், கூலி கொடுக்கக்கூடிய நாள், நியாய தீர்ப்பு நாளை பொய்யாக்கக்கூடியவர்கள் லிஸ்டிலே அல்லாஹ் தாலா ஏழை எளியவர்களுக்கு அனாதைகளை விரட்டக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா சேர்த்துள்ளான். உணவளிக்க தூண்டாதவனை அல்லாஹ் தாலா இதிலே சேர்த்துள்ளான். தொழுகையில் பராமுரமாக இருக்கக்கூடியவன், தொழுகையை விட்டுவிட்டு தொழக்கூடியவன், மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழக்கூடியவன், அற்ப விடயங்களை கூட மற்றவர்களுக்கு கொடுத்து உதவாதவன் எல்லாம் நியாய தீர்ப்பு நாளை பொய்யாக்கக்கூடியவன், மறுமை நாளை பொய்யாக்கக்கூடியவன் இந்த லிஸ்டே அல்லாஹ் தாலா சேர்த்துள்ளான் என்று சொன்னால், இஸ்லாம் பிறர் நலம் பேணுவதில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் காட்டுகின்றது என்பதை பாருங்கள். அதே போல அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே உங்களது முகங்களை கிழக்கு நோக்கிய மேற்கு நோக்கிய திருப்புவது நன்மை என்று. அப்படி என்றால் நீங்க தொழுதா மட்டும் போதாது, மாறாக அல்லாஹ் இறுதி நாள் வானவர்கள், வேதம் மற்றும் நபிமார்களை நம்புவோரும், உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், நாடோடிகள், யாசிப்போர் மற்றும் அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் மன விருப்பத்துடன் செல்வங்களை வழங்குவோரும், தொழுகையை நிலைநாட்டுவோரும், ஜக்காத்தை வழங்குவோரும், வாக்களித்தால் தமது வாக்கை நிறைவேற்றுவோரும், வறுமை, நோய் மற்றும் போர்க்களத்தில் சகித்துக் கொள்வோருக்குமே நன்மை செய்பவர்கள், அவர்களே உண்மை கூறியவர்களே, அவர்களே இறைவனை அஞ்சுபவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இந்த அல் குர்ஆன் வசனத்திலே தொழுகை, ஜகாத், நோன்பு, ஹஜ் என்பன எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றதோ அதே போல பிற முஸ்லிம்களுக்கு, பிற மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு லிஸ்டை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான் என்று சொன்னால், இந்த மனிதர்கள், நாம் உலகத்தில் வாழக்கூடியவர்கள் ஏனைய மக்களுக்கு எவ்வாறு நன்மை செய்து வாழ வேண்டும், எப்படி அவர்களுக்கு கொடுத்து உதவி வாழ வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், அது அடுத்தது, பிறருக்கு விற்பனை செய்வதற்காக வேண்டி விலையை ஏற்று கேட்காதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள், பிணங்கி கொள்ளாதீர்கள். ஒருவர் ஒருவர் வியாபாரம் செய்து அந்த வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது பிறர் அதற்கு தலையிட்டு அதனை கெடுக்க வேண்டாம். அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் சகோதரர்களாக இருங்கள். ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்கு சகோதரனாவான். அவன் தம் சகோதரனுக்கு அநீதி இழைக்கவோ துரோகம் இழைக்கவோ அவனை கேவலப்படுத்தவோ வேண்டாம் என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டு, அத்தகுவா ஹாஹுனா அத்தகுவா ஹாஹுனா அத்தகுவா ஹாஹுனா என்று சொல்லி தமது இதயத்தை கையை நோக்கி காட்டி சொல்லுகின்றார்கள். நெஞ்சை நோக்கி மூன்று முறை இப்படி செய்தார்கள். தம் சகோதர முஸ்லிமை கேவலப்படுத்துவதே அவருடைய தீமைக்கு போதிய சான்றாகும். ஒவ்வொரு முஸ்லிமும் மற்ற முஸ்லிமின் உயிர், பொருள், மானம் ஆகியவற்றை தடை செய்துள்ளோம். ஆக பிற முஸ்லிமுடைய மானத்தை யாரும் கப்பலேற்ற முடியாது, அவர்களது பொருள்களை சூறையாட முடியாது, அவர்களது உயிரை எங்களுக்கு பறிக்க முடியாது. இப்படி இஸ்லாம் வந்து ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிம்களோடு, பிற சமுதாயத்தரோடு, மற்ற மக்களோடு எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு கட்டளையை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆக உலகத்தில் வாழும் பொழுது பிற முஸ்லிம் ஒரு முஸ்லிமாக ஒரு முஸ்லிமாக உலகத்தில் ஒருவன் வாழ்கிறான் என்று சொன்னால் அவன் பிறருக்கு நீதியாக இருக்க வேண்டும், பிறருக்கு அவன் அன்பை செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும், பிறரோடு அவன் சேர்ந்து ஒத்து வாழ வேண்டும். ஒரு முஸ்லிமால் இன்னொரு மக்களுக்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படக்கூடாது, ஒரு முஸ்லிமான் இன்னொருவனுக்கு அநியாயம் ஏற்படக்கூடாது. இவ்வாறு ஏற்படுவது அவனுக்கு முஸ்லிம் என்ற பெயரில் லிஸ்டில் இருந்தே அவன் இல்லாமலாகி விடுகின்றான். அவன் இன்னொரு மா இன்னொருவனின் மானத்தை அவன் தூக்கினால், அவன் இன்னொரு மானத்தை அவன் இல்லாமலாக்க செய்தால், இன்னொருவனை அவன் கொலை செய்தால், இன்னொருவனின் சொத்தை அவன் சூறையாடினால் அவனுக்கு அவன் தான் அநியாயக்காரனாக இருக்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா ரமலான் மாதத்தில் எங்களிடம் எதிர்பார்க்கக்கூடியதும் இதுதான். அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் ஃபலா யர்ஃபுக், நோன்பு பாவங்களை காக்கக்கூடிய கேடயமாகும். எனவே நோன்பாளி கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம், முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். யாரேனும் அவரோடு சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசினால் நான் நோன்பாளி என்று அவர் இருமுறை கூறட்டும் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக எங்களிடம் நோன்பு எதிர்பார்ப்பது நான் மேலே சொன்ன அனைத்து விடயங்களையும் இந்த நோன்பு எங்களுக்கு தர வேண்டும்.
இந்த நோன்பு எங்களுக்கு அதன் மூலமாக பயிற்சியை தர வேண்டும். ஒரு நடத்தை மாற்றத்தை ஒவ்வொரு மனிதனும் ஏற்படுத்த வேண்டும். ஒரு பிஹேவியர் சேஞ்ச் அவனிடம் உண்டு பண்ண வேண்டும். முப்பது நாட்கள் அவர் நோன்பு நோட்டார் என்று சொன்னால், நோன்பு நோட்டதன் பின்னால அல்லாஹ் தாலா இந்த நோன்பின் மூலமாக பல்வேறு விடயங்களை எதிர்பார்க்கின்றான். அதில் மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு, பிறருக்கு அநியாயம் செய்யக்கூடாது, பிறருடன் நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நோன்பின் மகிமையை உணர்ந்து பிற முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்யாமல் நீதியாக நியாயமாக வாழ அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி எனது முதலாவது ஜும்மாவை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.